திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்த சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் முக்கிய திருவிழாவான கந்த சஷ்டி திருவிழா ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெற்று வருகின்றது. சூரனை முருகப்பெருமான் வதம் செய்த இடமான திருச்செந்தூரில் கடந்த 22ஆம் தேதி யாகசாலை பூஜையுடன் கந்த சஷ்டி திருவிழா நிகழ்ச்சி துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் மட்டுமின்றி இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் உள்ளிட்ட நாடுகளிலிருந்தும் ஏராளமான தமிழர்கள் வருகை தந்து விரதம் இருந்து வந்தனர். தினசரி யாகசாலை பூஜை நடைபெற்று சுவாமிக்கு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து இன்று கந்த சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆணவத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் தத்துவத்தை உணர்த்தும் வகையில் சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்து அழிக்கும் நிகழ்ச்சி சூரசம்ஹாரம். இன்று மாலையில் யாகசாலை பூஜைகள் முடிந்து சுவாமி ஜெயந்திநாதர் வேல் வகுப்பு, வாள் வகுப்பு பாடல்கள் முழங்க சுவாமி கடற்கரை திடலில் எழுந்தருளினார். முதலில் யானை உருவில் வந்த கஜமுக சூரனை எதிர்த்து போரிட்ட ஜெயந்திநாதர் வதம் செய்து அழித்தார். இதனைத் தொடர்ந்து சிங்கமுக உருவில் வந்த சூரனையும் பின்னர் நிஜ உருவில் வந்த பத்மசூரனையும் அழித்து வெற்றி வாகை சூடினார். இதனைத் தொடர்ந்து சேவல் உருவில் வந்த சூரனை வதம் செய்து அழித்ததும் சுவாமியை கடற்கரை திடலில் உள்ள சந்தோஷ மண்டபத்திற்கு கொண்டு சென்று அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தீபாராதனையும் நடைபெற்றது. சூரசம்ஹாரம் நடைபெற்று தொடர்ந்து விரதம் இருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கடலில் நீராடி நீர் ஆகாரம் மற்றும் உணவுகளை உண்டு தங்களின் விரதத்தை நிறைவு செய்தனர். இதன் தொடர்ச்சியாக நாளை திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு 4000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பிடம் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருந்தது. மேலும் 450க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டன. இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சோர்வும் மயக்கம் வந்துவிடாத வகையில் ORS கரைசலை மாவட்ட சுகாதாரத்துறையினர் பக்தர்களுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உள்ளிட்ட லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
அவசியமானது. கூட்டத்தில் முன்ன பின்ன இருக்கிறவங்க கவனமா நில்லுங்க. நம்ம வரவேற்கலாம். சூரபத்மன் கந்தன் என்கின்ற நாமம் மிக மிக உயர்ந்தது. காரணம், நம் ஆன்மாவை கந்தத்தடியில் கட்டி போடுபவன் அவன்தான். மாயை என்பதைத்தான் நாம் அனைவரும் சுழன்று கொண்டு எத்தனை அமைதியாக இருக்கிறது என்று பாருங்கள். ஆனால் அதை முருகன் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியாக எதிர்கொண்டு எல்லாவற்றையும் அழித்து யாம் உண்டு, எம் வேல் உண்டு.
அதனால் முருகப்பெருமானுக்கு கொடுத்தார். அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார். அது வறண்டு திரண்டது. பின் அது நிலத்திற்கு வந்துவிட்டது. சரம் என்றால் தர்ப்பை. கிரௌஞ்சகிரி மலையாக வந்து முருகப்பெருமானுக்கும் 1,09,000 துணைவர்களுக்கும் மயக்கத்தை ஏற்படுத்தினான் தாரகன். அந்த மயக்கத்தில் இருந்து அவர்களை மாற்றி தன்னுடைய இந்த நிமிடத்தில் நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். முருகா, என்றென்றைக்கும் மாயையினால் நாம் சுப்பையாவுக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமரனுக்கு. இதோ முருகப்பெருமானின் வீரவாள், வெற்றிவாள், வேலை தொடர்ந்து வந்து தாரகனின் தலையை கவிழ்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தங்கவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் குமரனுக்கு வெற்றிவேல், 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 வெற்றிவேல். இதோ
திருவெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டானாம். அவர் பக்தர்கள் எல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். திருச்செந்தூரில் கோவில் முடிந்து திருவெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோவில் கொண்டாராம். அவர்
அழகனுக்கு சக்கரக்காவடி முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல் வெற்றிவேல் முருகா.
தமிழ்நாடு அரசு சீரிய முயற்சியிலே சிறப்பாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் ரொம்ப கவனம் போர்க்களத்தில் எதிர்கொண்டு நிற்கின்றார். உன் ஆட்டம் எவ்வளவு வரை நீடிக்கிறது என்று நான் பார்க்கிறேன் என்று முருகப்பெருமான் சொல்ல, சிங்கமுகன் முடிந்தால் என் கரத்தையும் சிரத்தையும் அறுத்துப் பார் என்று கூறுகிறார். ஒவ்வொரு கரத்தையும் சிரத்தையும் அறுத்து அறுத்து தள்ள தள்ள மீண்டும் சிரகரங்கள் அவனுக்கு முளைத்துக் கொண்டே இருக்கிறது. 1000 சிரகரங்களையும் அறுத்து வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்திநாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, செந்தூர்.
முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்ரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்தி.
திருச்செந்தூர் முருகா,
அம்மா, இந்த இடத்துல கொஞ்சம் வழிவிடுங்க. இங்க கொஞ்சம் வழிவிடுங்க. முதலுதவி மையத்துக்கு கொஞ்சம் வழிவிடுங்க. இங்க நிக்கிறவங்க கொஞ்சம் டக்குன்னு வழிவிடுங்கம்மா. இந்த பக்கம் கொஞ்சம் ஒதுங்குங்க, சீக்கிரம் ஒதுங்குங்க. அதுதான் கந்த கடவுள் இன்றும் இந்த கடற்கரைக்கு வந்து கொண்டிருக்கிறார். என்னைக்கோ சூரன் தேவர்களை அழித்து விடலாம் என்கின்ற எண்ணத்திலே தேவர்கள் மீது அவன் பாய்ந்த போது அப்பாவி தேவர்கள் முருகா ஓலம், முருகா ஓலம், முருகா எங்களை காப்பாற்றி. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் சக்திவேல் சக்திவேல் ஞானவேல் சக்திவேல் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு.
வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
நம் அனைவருக்கும் கருணை கடலாக இங்கே காட்சி தந்து கொண்டிருக்கிறாய். பக்தகோடி பெருமக்கள் அவரவர்களுடைய உடமையை கொஞ்சம் சரியா பார்த்துக்கணும். யாரோ ஒரு மெய்யன்பர், நான் எவ்வளவு தூரம் எல்லாருக்கும் தெரியுறேன்னு எனக்கு தெரியல, என் சத்தம் கேட்கும், ஆனா நான் தெரிவேனான்னு தெரியல. பாருங்க, யாரோ ஒரு மெய்யன்பர் மஞ்ச துண்டுல காசு கட்டி இருக்கிறாரு. இது பாவம் சாமிக்கு கட்டி வச்சாரா இல்லைன்னா ஒரு ஊருக்கு போக கட்டி வச்சாரான்னு தெரியல. அது இங்க விழுந்துருச்சு. பக்தர்கள்லாம் வந்து பொய் சொல்லா மெய்யர்கள் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். உண்மையிலேயே இந்த துண்டை தவற விட்டவர் வந்து இங்க இருக்கோம். நாங்க சுவாமி இங்க இருந்து மனப்பூர்வமான நன்றி. நாங்க வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா முதல்ல முருகனுக்கு இந்த மேடையை இங்க அமைச்சு கொடுத்து ஆலய நிர்வாகத்தினர், ஆலயத்தினுடைய சேர்மன், இவங்க எல்லாரும் பாதுகாப்பா செய்யுங்க. வீட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.